ஆதி மூல கனவு.
மூத்த மகன் பிள்ளையாரு அன்னைக்கு வர முடியல.
முடியலையே.
ஏன் வர முடியல?
என்ன?
அன்னைக்கு அவருக்கு பிறந்த நாள்.
ஆமா, அன்னைக்கு அவருக்கு கொலக்கட்ட நாள்.
ஆமா, அன்னைக்கு தான் விநாயகர் சதுர்த்தி.
பிள்ளையார் சக்தி.
ஆமா, பிள்ளையார் சதுர்த்தின்னு சொன்னா போதாதுல்ல, அவருக்கு வேண்டிய பச்சனை பலகாரத்தை பூரா படைச்சிருக்காங்க.
படைச்சு வச்சிருக்காங்க பாருங்க.
அவளு பொறி கடலை, மோத கொலக்கட்டை, பிட்டி கொலக்கட்டை,
அதானே கொலக்கட்டை. ஆமா, கழனி கொலக்கட்டை. ஆமா ஆமா, கழனி உருண்டை.
கழனி உருளிமா வச்சாங்க, பனவோலை கொலக்கட்டை, பூசரையில கொலக்கட்டை, ஆமா பாயாசம், சக்கரை பொங்கல்,
ஆமா, அதானே. ஆமா, பால் பாயாசம்
அவளு பொறி கடலை, எள்ளுருண்டை, மாவுருண்டை, கலருண்டை எல்லாத்தையும் படைச்சாங்கல்ல.
எல்லாம் படைச்சு வச்சாச்சு. ஆமோ,
பிள்ளையார் இந்த வருஷம் விட்டா அடுத்த வருஷம் நமக்கு கிடைக்கும்னு கிடைச்ச பலாரத்தை பூரா ஒத்தேரையே அவரே சாப்பிட்டாரு.
ஆமா, வருஷத்துல ஒரு தானே. ஆமா, அள்ளி அள்ளி சாப்பிட்டாரு.
அவர் சாப்பிட்டாரு. அவர் வயறு பெரிய வயிறு பார்த்தியலா, அவருக்கு ஒரு வாகனம் எலி இருக்கா, பெருச்சாளி.
ஆமா, பெருச்சாளி பெருச்சாளி
பெருச்சாளி பிள்ளையார அண்ணாந்து பார்த்துக்க நிக்கி.
ஆன்னு பாக்கு.
நமக்கு ஒரு எள்ளுருண்டை கொடுத்துட மாட்டாரா, ஒரு சுண்டலை ஓட்டுற மாட்டாரா, ஒரு கடலை உண்டை தவறிகள் விழுந்துடாதா அப்படின்னு அண்ணாந்து பார்க்க.
நமக்கு ஒரு பொறி உருண்டை வேடுற ஒரு பூம்பருப்புல போட்ட மாட்டார் அதானே.
இன்னைக்கும் பாருங்க, பிள்ளையார் சிலைக்கு முன்னால பெருச்சாளி அண்ணாந்து தான் பார்த்துக்க நிற்கும்.
ஆமா பிள்ளை, பார்த்து நிற்கும் மேக்காக்க.
ஆமா, இவர் வயறு மறைச்சுக்கிடும்.
ஆமா ஆமா, எப்படி வைக்கி?
அதனால இந்த பெருச்சாளி பிள்ளையார வறுமை வைக்கி, ஏ பிள்ளையார பலகாரத்தை பார்க்க வச்சா திங்காரு, எனக்கு காலை வரும் வேலை வரும், காத்திருந்து பலி எடுப்பேன், வேலை வரும் பொழுது வரும், வேட்டையாக பலி எடுப்பேன்.
ஓ ஐயா, சாப்பிட்டியேரி. வரோ வரோ
அக்கம் பக்கம் சாப்பிட முடிச்சுட்டு பார்த்தாரு, கைலாசத்தில் பிள்ளையாருக்கு முன்னால யாருமே இல்லை, எல்லாரும் ஓடிட்டாங்க.
யாருமே இல்லை. ஒரு மணி.
அப்புறம் தான் தின்னு முடிச்ச பிறகு தான் யாரெல்லாம் ஓடிருக்காங்கன்னு தேடுதாரு.
ஆமா, தேடுது.
எங்க ஆதி மூல கணபதிக்கு கையி ரெண்டும் கட்ட கையி, காலு ரெண்டும் குட்ட காலு, பானை போல வயரழகு, ஆனை போல முகமழகு, பெருச்சாளி வாகனத்தில், பெருச்சாளி வாகனத்தில் ஏ பிள்ளையாரும் அமருவார்,
ஐயோ அமருவாரோ ஏ வாகனத்தில் அமருவாராள்.
எங்க பிள்ளையாரும் அமருவார்.
ஏ
ஏயா பெருச்சாளி முன்னிழுக்க, பேல வயிர் பின்னிழுக்க, பெருச்சாளி வடக்கழுக்க, பிள்ளையாரு தெக்கழுக்க. ஆமா, வயறு முன்னால இழுக்கு, பெருச்சாளி நடக்க முடியாம தள்ளாடி தள்ளாடி வருது.
நமுண்டுக்கிட்டு வருது.
ஆமா, ஆனை போய் எலி மேல உட்காந்தா என்னையா தாங்கும்?
வெயிட்டு கூடுது இல்லையா? பரவ பீச்சுன்னு வேற என்ன
ஆக மொத்தம் ரெண்டு பேரும் நடக்க முடியாம நடந்து கொண்டு வருவாரா.
வேறோ ஆமே ஆரோ
அப்பா இருக்கிற இடம் சேர்ந்த யமுனா நதி கரைக்கு ஓடியாந்துட்டாங்க.
ஓடி வந்தார்.
பிள்ளையாரும் பெருச்சாளி வந்து, ஏ ஐயனே அம்மையப்பா, நான் மூத்தவனா பிறக்கட்டுமா?
ஏ அம்மே அப்பாவோ
இந்த மூச்சிக வாகனத்தை எனக்கு தரணுமா? இந்த எலி ஆண்ட என்னெல்லாம் கேட்க தெரியுமா?
கொடுக்கணுமா? என்ன கேக்குப்பா?
எப்பா என்னங்கெட்ட பெருச்சாளி எல்லூருண்ட கேக்குதப்போ, கோலங்கெட்ட பெருச்சாளி கோலக்கெட்ட கேக்குதப்போ, மானங்கெட்ட பெருச்சாளி மாவுருண்ட கேக்குதப்போ, பாவி இந்த பெருச்சாளி பாவி இந்த பெருச்சாளி தின்ன பலகாரம் கேக்குதப்போ,
ஜாலியா தப்போ அலியா தப்போ அலியா தப்பா அலியா அலியா கேக்குதப்பா.
என்கிட்ட பலகாரம்.
அந்த பழத்தை கேக்குதப்பா.
ஏ மகனே கணபதி, நீ யாரடா என்னங்கட்ட பேரு கேட்க?
ஏ கணபதி, ஆமா
நீ மானங்கட்ட பெருச்சாலும் எலிய கேக்கியா என்ன கேக்கியா?
ஆமா, என்ன இந்த அப்பா தான்
நான் தானடா உனக்கு எலி வாகனத்தை கொடுத்தேன். நீ மானங்கட்ட பெருச்சாலும் என்ன தானே சாடையில் பேசுத? ஆமா அப்பாவா?
அப்பா அதானே
ஏப்பா என்னிலையும் இளையவன் என் தம்பி வேல்முருகன். 8 குத்து கிளையவனுக்கு பறக்கு வாகனம் சுப்பிரமணியனுக்கு புள்ளி மயில கொடுத்துருக்காரு. அவன் பாட்டு பறந்து பழனி மலைக்கு ஓடிட்டான். நான் இந்த எலியில உட்காந்துக்கிட்டு நான் வாரனே, இந்த சீத்துவங்கிட்ட எலி என்னை பிடிச்சி இழுத்துட்டு வரவும் மாட்டேங்கு.
அதானே வெயிட் இருக்கையில பிறகு இருக்காது இல்ல.
எப்பா இந்த மானங்கட்ட பெருச்சாலும் இந்த எலியை மட்டும் சாமானியமாக நினைக்காத.
அதாடா,
இந்த உலகத்திலே உயர்ந்த வாகனம் உனக்கு தான் நான் கொடுத்துருக்கேன் அப்பா.
ஆமா, உனக்கு தான் பெரிய வாகனம்பா.
ஏன் தெரியுமா? உலகத்தில் உள்ள வாகனமெல்லாம் பூமியில நடக்கலாம், ஆகாயத்தில் பறக்கலாம். ஆனால் ஓ வாகனம் பெருச்சாலி இருக்கு பாத்தியா? இன்னைக்கு keela seval நயினார் குளத்து இந்த ஐயா மாயாண்டி வாசல்ல ஒரு சுரங்கம் போட்டுச்சுன்னு வச்சுக்கோயேன், பாவநாசம் கல்கோட்டையை தொலைக்கும்.
போட்டுதுன்னு வையி, அங்க பாயிண்ட் விட்டு பாயிண்ட் போய் நிற்கும். ஆமா
மூசிக வாகனம் எல்லாமே பூமிக்கு கீழே தான் சுரங்கம் வச்சு தாண்டா போவோம்.
ஆ போண்டோ
உலகத்திலே உயர்ந்த வாகனம் எலி வாகனம் உனக்கு தான் கொடுத்துருக்கேன்.
உனக்கு தான் கொடுத்துருக்கேன்டா.
என்ன தப்பி தவறி தரையில் வந்துடுதுன்னா காக்கா தூக்கிட்டு போயிடும்.
ஆமா, காக்கா பேரால பார்த்துன்னு பிறகு. ஆமா
அதனால எலி வாகனத்தை நீ லேசா நினையாத.
அதையாப்பா.
உலகத்திலே உயர்ந்த வாகனம் உனக்கு தான் கொடுத்துருக்கேன்.
அம்மா ஆம்பா மகனே,
நீ பூலோகம் போ. இதை சொல்ல நேரம் இல்லை, நான் வந்துகிட்டு இருக்கேன் அரக்கேன்
அண்ணன் வாரம் பேர் பெருத்தால.
வந்துருவான், நேரம் ஆயிடுது.
ஆமா
இறைவா நான் போய் பூலோகத்தில் இருக்கணும்னா எதுக்கு என்ன போக சொல்லுதிய?
ஆமா, ஏன் தெரியணுமில.
அன்னைக்கு தாயின் குணத்தை போல் பெண் கட்டல்ல, நீ பூலோகம் போய் ஆத்தாங்கரையோரம் குளத்தாங்கரையோரம் தெப்ப குளத்தோரம் முக்குச்சந்தி மூளைச்சந்தியில போய் இருந்துக்கோ.
ஆமா, ஆ இருந்துக்கொன்னு வச்சுக்கோ.
உனக்கு தாயின் குணத்தை போல் பெண் கட்டதுனால ஆத்தாங்கரையோரம் குளத்தாங்கரையோரம் பெண்கள்லாம் குளிக்க வருவாளுவ.
நான் காட்டுறதுனால ஆ வருவாவோ எந்த பெண்ணு?
உனக்கு பிடிச்ச பெண்ணா இருந்தா உடனே கைலாசத்துக்கு வா.
ஆமா, உடனே எனக்கு மிஸ் கால் கொடுத்துரு.
அலே மிஸ்காலே கொடுப்பாரோ, எனக்கு உடனே போன் போடுங்க.
ஆமா ஆமா,
அவன் உனக்கு பொண்ணு பிடிச்சிருந்தா நேர கைலாசத்துக்கு உனக்கு கல்யாணம் முடிச்சு பார்க்கேன் அப்படின்னாரு.
ஆ முடிச்சு பார்க்கண்டும்.
என்ன உடனே பிள்ளையார் கேட்காரு, நான் பூலோகத்தில் போய் இருக்கேன், அம்மாவும் அப்பாவும் இல்லாமல் நான் தன்னந்தனியாக போக மாட்டேன்ட்டாரு.
என்ன கேட்காரு? ஆ இருக்கேன். ஆ அவர் ஒரு ஆள் தான் அம்மா அப்பா கேட்டிருக்காரு.
ஆமா, புள்ள பிறந்தா அப்படி கேட்கணும்ல.
அதானே அப்படி கேட்கணுமில்ல.
எப்பா பிள்ளையார, உனக்கு அப்பாவுக்கு பதிலாக ஆண்டவன் சிவபெருமானுடைய அம்சத்துல உன் தலைமாட்டில் அரச மரம் முளைச்சிருக்கும்.
ஓ என்ன இருக்கும்? ஆ முளைச்சிருக்கும்.
அகில மக்கள் அரசடி விநாயகராக உன்னை கையெடுப்பாங்க.
கும்பிடுவாரு போ.
அப்படியா? அப்ப எங்க அம்மா பார்வதி, ஏ மகனே, நீ புலோகத்தில் இருக்கும்போது உன் தலைமாட்டில் வேப்ப மரம் முளைச்சிருக்கும், உன்னை வேம்படி விநாயகராக கையெடுப்பாங்க.
அம்மா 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 வேணுமில்ல என்ன அம்மா உன்னை கும்பிடுவா போ.
அப்படியா?
அம்மா மாமா வேணுமில்ல.
மாமா தாய் மாமன் கண்ணன் வேணுமா?
ஆமா ஆமா.
கண்ணன் இருப்பதோ ஆலமரம், அந்த கண்ணனுடைய அடையாளமாக உன் தலைமாட்டில் ஆலமரம் முளைச்சிருக்கும்.
முளைச்சிருக்கும்.
அத்தை வேணுமாடா?
ஆமா.
ஆலமரத்தில் ஆளை விழுது தொங்கும், அதை பிடிச்சி நீ தொங்கிடாத.
தொங்கும், பிற பிட்டி வீர போகுது. ஆமா.
ஆளை விழுது உங்க அத்தை லட்சுமி.
லட்சுமி. அத்தை
அத்தை மவ ஆலமரத்தில் ஆலம் பழம் பழுக்குல்ல, அதுதான் உங்க அத்தை மவ கனியம்மா.
பழத்திருக்கும். கணிஞ்சு கணுன்னா போயிடும். புழு வச்சு
இப்படி பிள்ளையாருக்கு ஆக்குவரம் அழிக்க வரம்லாம் கொடுத்து புலோகம் அனுப்பினார்.
அனுப்பினார்.
இன்னைக்கும் பாருங்க, அரசடி விநாயகர் பிள்ளையார் ஆலடி விநாயகராக தான் இருப்பாரு.
இருப்பார் பாருங்க.
அன்னைக்கு கொடுத்த வாக்கு. அன்னைக்கு புலோகம் வந்தார், வந்து இருந்து இன்னைக்கும் பெண் பார்த்துக்கிட்டு இருக்கதாகவும் சொல்லுதாங்க.
வாக்குத்தாமியா. வந்தார். ஆமா, இன்னும் பார்த்துக்கிட்டு இருக்காரு.
ஆமா, கல்யாணம் நடந்திருக்கு அவருக்கும்.
ஆனா கல்யாணம் ஆயிருக்கு. ஆமா, அதான் கெட்டிக்கார மனுஷன்.
4 பொண்டாட்டி பிள்ளையாருக்கு, சித்தி புத்தி வல்லவி சூரபி.
ஆமா, கொடுத்து வச்ச மகாராசன்.
பிரம்மாவுடைய மகன் 4 பேரை கல்யாணம் முடிச்சிருக்காரு பிள்ளையாரு.
அதானே. ஆமா.
அவருக்கும் கல்யாணம் ஆகிருக்கு.
ம்.
அதனால் அப்படி புலோகம் வந்த பிள்ளையார் பெண் பார்த்து கொண்டிருப்பதாக ஒரு வரலாறு சொல்லுது.
ஆமா. இருக்கு.
அப்படி இருக்க அரக்கோண கிட்ட அடைய நெருக்கிட்டான்.
அம்மா. நெருக்கிட்டான்.
இன்னும் வந்துட்டானே, எல்லாத்தையும் அமர தேவர்களையும் கூப்பிட்டார்.
ஆமா. கூப்பிட்டார்.
நந்தி தலையை குன்று மலையாக்கி 33 கோடி தேவர்களை செவரளி புஷ்பமாக முளைக்க வைத்து ஆண்டவன் சிவலிங்கமாக செவரளி முட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு.
ஆக்கி. முளைக்க வச்சு ஒளிஞ்சிருக்கிறார்.
இப்படி 8ஓடு 8 நாக ஈசன் ஒளிந்த காலமாச்சு.
ஆமா.
ஈசன் இல்லாத கைலாசம் இருளடைஞ்சு போச்சு.
போச்சு.
8 நாள் ஒரு வாரம் கைலாசத்துல கலையே இல்லை.
இல்லையா?
சொல்லுவாங்க தெரியுமா, ஆம்பளை இல்லாத வீடு அற வீடு, பெண்கள் இல்லாத வீடு சுடுகாடம்.
என்ன? அரை வீடு. ஆமா, பெண்கள் இருந்தா அந்த வீடு எவ்வளவு சொக்கு ஜோலியா இருக்கும்.
ஆமா, அவ தானே மாலை பொழுதுல போய் திருவிளக்க பொருத்த முடியும்.
ஆமா, ஆம்பளை போய் பொறுத்த சுற்றுமில்ல. ஆமா, வேற என்ன?
சுடாது, அந்த வீட்டுக்கு சீதேவி வரமாட்டா.
வரமாட்டா.
பெண்கள் இருந்து தீவதியும் போடணும்.
பார்த்தா அந்த அழகே வேறதான்.
ஆண்கள் இல்லாத வீடு அற வீடு, பெண்கள் இல்லாத வீடு சுடுகாடு.
ஆமையா.
அதை போல இந்த ஆதி கைலாசத்தில் ஆண்டவன் போய் 8 நாள் ஒரு வாரம் கைலாசத்தில் இருள் அடைஞ்சு போச்சு.
ஆகுது. ஒரே இருட்டா இருக்கு.
உடனே பகவானை காணாமல் பார்வதி துடித்து புலம்புதா. எப்படி தேடுதா தெரியுமா?
புலம்புறா. எப்படி தேடுதா?
ஈரேழு உலகம் எல்லாம் ஈஸ்வரனை,
ஈசனை தங்கானாமல்,
ஈரேழு உலகம் எல்லாம் ஈஸ்வரன்
ஈசனை தங்கானாமல்,
ஏங்கி புலம்புவாள எம்பெருமான் ஈசேனுட மனைவி எம்பெருமான் தங்க
எம்பெரும் மந்தங்கையா மனைவியா, ஈசனோட மனைவியா, எம்பெரும் மந்தங்க ஈசனோட மனைவியே,
எம்பெருமா ஐயா ஆதி வெள்ளி கையில இல ஆண்டவனு, ஆதி வெள்ளி கையில இல ஆண்டவனு அலறி துடிப்பாளாம் அச்சுதனார் ஆண்டவன் திருமனைவி அச்சுதனார் தங்க.
ஆண்டவனு காணாமல், ஆண்டவனு காணாமல், தங்கையா மனைவியா, ஆண்டவனர் மனைவியா,
ஏ ஆதிசக்தி பார்வதியா கணவனை காணாம முத்து போல கண்ணீர முகங்கள் எல்லாம் வடிப்பாளா. அவ பூமான காணாம பவளம் போல் கண்ணீர அவ பக்கமெல்லாம் வடிப்பாளா. அவ சீமான காணாம ஆதிசக்தி பார்வதி அவ அழுதும் அவ புலம்புவாள். அவ ஆவிதீனலாகுவாளா. அவ கடவுளை காணாம கண்ணீரை வடிப்பாளாம். அவ கவலை கொண்டு புலம்புவாளாம். கண்ணீரை வடிப்பாள். பார்வதி கவலை கொண்டு
புலம்புவாளாயே ஏயா
ஏ கடவுளை காணாம
ஆமே
ஆதிசக்தி பார்வதியா ஏ அண்ணனை தேடிக்கொண்டு அலைகடல் ஓடிவார்.
ஐயோ ஆரா
என் தமையனை தேடிக்கொண்டு சக்தி பார்வதி வாராள.
அண்டே ஆளே
அண்ணனை தேடிக்கொண்டு அழுது புலம்பிக் கொண்டு ஆதிபராஜத்தி அளவுளைய முடிவுளைய
வந்து
ஏ அண்ணா கோபால கண்ணா,
ஏ கண்ணா
உன் கூட பிறக்கலையா கூட்டுப்பாலு உன்னலையா,
உன்னலி அண்ணா
ஒன்னா பிறக்கலையா ஒரு இலையில் உன்னலையா,
உன்னலி அண்ணோ
நீ நேசம் ஒரு புறம் நெடுநாள் குத்தரமா இருக்கிய,
இருக்கிய அண்ணா
பாசம் ஒரு புறம் இருந்தாலும் பல நாள் குத்தரமா இருக்கிய.
இருக்கிய இருக்கிய அண்ணா
பார்வதி அலறுஞ்சத்த அண்ணா உனக்கு கேட்கலையா,
கேட்கலையா அண்ணோ
இந்த ஈஸ்வரி புலமுஞ்சத்தையின் மாயக்கண்ணா கேட்கலையா.
கேட்கலையா உங்களுக்கு?
ஆதிசக்தி அழைத்த போது ஆதிநாராயண கண்ணன் தான் தங்கச்சியா இருக்கும் மேடம், தங்கச்சி இருக்கும் மேடம் தாமோதர கோபாலன் வாரார.
ஏடோ ஏடோ யாரே ஏடோ வாராரே.
ஏ பார்வதி, எதுக்குமா அழுது புலம்பி அண்ணனை தேடி வந்திருக்க?
ஏ அம்மா, காரணம் என்ன?
உன் புருஷன் உன்னை அடிச்சாரா?
இல்லையே.
உன் புருஷன் உன்னை பேசினாரா? என் அண்ணன் அண்ணன் என் புருஷன் அப்படியெல்லாம் பேச மாட்டாரு, என்னை அடிக்க மாட்டாரு.
இல்லன்னோ அண்ணே பிடிக்க மாட்டாரு.
அந்த மாடேறு மடையை உன்னை பேசினாரா?
இல்ல இல்ல.
அந்த சுடுவாட்டு சாம்பலை பூஜிட்டு சுடுவாட்டு அழைதாரே சிவபெருமா பேயம் பித்த உன்னை எதை திட்டுனாரா?
ஆமா, அண்ணா என் புருஷன் அப்படி பேசு, எங்க அண்ணன் அப்படி.
என் அண்ணன் இங்க வா, நீ என்ன பேச நான் கூட பிறந்திருக்கேன், என் புருஷனை பேச சம்மதிக்க மாட்டேன் பார்த்துக்கோ.
ஆமா பத்தியாளா, யாரும் புருஷனை பேச மாட்டாங்களா?
இப்ப எதுக்குமா என்னை தேடி வந்தா அதை விவரமா சொல்லு.
ஆ காரணம் சொல்லம்மா.
என்ன, இந்த அரக்கனுக்கு ஆண்டவன் வரம் கொடுக்க தெரியாம கொடுத்துட்டாரு.
ஆ ஆ கொடுத்துருக்காரு.
எரிக்க வந்த அரக்கனுக்கு பயந்து இறைவன் எங்க போனாருன்னே தெரியல.
ஆ தெரியல அண்ணா.
8ஓட 8 நாளா நானும் தேடி அலைஞ்சு பார்த்துட்டேன்.
தேடி அலைஞ்சு தவிச்சிட்டேன்.
எனக்கு ரொம்ப டைப் ஆயிடுது.
ஆமாண்டோ
இந்த என் புருஷன் எங்க இருந்தாலும் நீ தான் காப்பாத்தி கொண்டு வரணும்.
கொண்டு வரணும் அண்ணா.
ஒன்னால பட்டச்சல ஒன்னா ரெண்டா அந்த மனுஷனுக்கு ஒன்றை கட்டி கொடுக்கணுமா?
தேரல மாறலைய
இன்னைக்கு நான் அந்த சீரழிவுக்கு வரணுமா?
அந்த சங்கடத்துக்கு வரணுமா? அதானே அதானே சரி இருந்தாலும் பரவாயில்ல.
கொடுக்க தெரியாமலாம் கொடுத்துட்டேன். ஏற்கனவே அப்படிதான் கொடுக்க தெரியாம தான் கொடுத்துட்டு முழிக்காரு.
ஆமா ஆமா
அதனால ஏதோ ஒன்று அந்த மனுஷனுக்கு கட்டி கொடுத்துட்டேன்.
ஆமா அதானே. ஆ கொடுத்துருக்கேன்.
ஒன்றை பார்க்காட்டாலும் உன் கழுத்துல அடக்கே 3 முடிச்சு மாங்கலியம்.
மாங்கலியம்.
ஆமா, தாயை பார்க்காட்டும் தாய் கழுத்துல அடக்கே மாங்கலியம்.
ஆ மாங்கலியத்தை பாரு.
அதுக்காக வேண்டி நம்ம பார்க்க.
அதானே. ஆமா
அதனால் உனக்கு அந்த மனுஷன் 3 முடிச்சு போட்டுட்டாரு. உன் தாலி பாக்கியத்தை நான் காப்பாத்தி தாரேன். அவர் எங்க இருந்தாலும் நான் போய் காப்பாத்திட்டு வரேன். நீ கைலாசத்துக்கு போய் கடவுள் இல்லாத கைலாசம் இருளடைய விடாத. திருவிளக்க பொருத்தி தீவ தீபம் பாரு. ஆமா, நான் அந்த விளக்கு மாதிரி கை விளக்க பொருத்தி கனக தீபம் பாரு. கடவுளை 8 நாளுக்குள்ள நான் கூப்பிட்டு வாரேன் அப்படின்னார்.
ஆமா.
உடனே தங்கச்சி அண்ணன் சொன்ன வார்த்தையை கேட்டு கைலாசம் ஓடி வந்தா.
வந்தா ஆ பார்த்தாள்.
திருவிளக்க பொருத்தி தீப தீபம் பார்க்கா. உடனே இந்த கோபால கண்ணன் அரக்கனை போய் பார்ப்பதற்காகவும் இந்த ஆண்டவனை அழைத்து வருவதற்காகவும் எடுத்தார் ஒரு சொருவம்.
ஆமா கண்ணே ஆகவும் ஆகவும் என்ன எடுக்கிறா?
அவர் ஆடு மேய்க்கும் கம்பெடுத்தா, மாடு மேய்க்கும் தடி எடுத்து, ஆடு மாடு மேய்த்து கொண்டு ஆயர் வழியாதவரா எம்பெருமன் கோபாலன் யாதவர் சொருபத்தில ஆடு மாட பத்தி கொண்டு ஏ யமுனா நதி வாரார்
எடுத்தாள் எடுத்து கொண்டோ அனே கொண்டோ ராரே
பெருமாள்.
யமுனா நதி வாராரே
ஐயா ஆயர் வடியாதவரா எம்பெருமன் கோபாலன் மாடுகளை பத்தி கொண்டு யமுனா நதி கரையதில மாடுகளா மத்துவாரா.
அனே நோ அதோ
அமர்த்தி வைத்த கோபால சீங்குழல கையில் எடுத்து திருமாலும் ஊதுவாரா.
அரோ
சீங்குழலு சத்தங்காட்டு மத்த கொப்பு ஆடலைய ஆடலையா செய்யலைய சிவனிருக்கும் கொப்பு மட்டும் தாளம் அது தவறாம தாளம் அது தவறாம அது சதுராட்டம் போடுதை,
ஐயோ ராமே ராமே போடுதையா
அது சதுராட்டம்.
ஆட்டம் போடுதையா
ஏ ஆடுங்கொப்பம்மா எங்கண்டு அத்தானே அத்தா என்று 6 7 சத்தம் போட்டார்.
மாடுகளை பத்தி யமுனா நதி கரையில் அமர்த்த வச்சுட்டாரு.
வந்து வச்சார்.
அமர வச்சவர் சும்மா இருக்காம இந்த புல்லாங்குழல் எடுத்து ஊத ஆரம்பிச்சுட்டாரு.
ஊதுனார்.
புல்லாங்குழல் சத்தத்தை கேட்டு மற்ற கோப்பு ஆடல அசையல.
கேட்டு
இந்த சிவபெருமா ஒளிஞ்சிருக்காரே செவரளி மூடு, அது தாளம் தவறாம தக்க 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 தக்கன்னு ஆடுது.
இல்லையே. செவரளி மூடு மட்டும் தகதா தகத்தானே ஆடுது.
அது தருகிறத மட்டும் ஆடவும் என் பெருமாள் நினைக்கார், நம்ம ஊத சிங்குழலுக்கு தகுந்தாப்புல மற்ற கொப்பு ஆடலை, இந்த சிவபெருமா இருக்க மூடு மட்டும் தாளம் தவறாம ஆடுதுன்னா ஆடல் கலையில் வல்லவன் சிதம்பரம் நடராஜன்.
ஆமா, என்ன நினைக்கிறார்? ஆடலையே. ஆடுன்னு சொன்னா நடராஜன் தானே.
நம்ம மச்சன் சொக்கன் தான் இது உள்ள ஒளிஞ்சிருக்காரு.
ஒளிஞ்சிருக்காரு.
மச்சன் நம்ம மாப்பிள்ளை தான் அரளி மூட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு ஆடுதாரு பாடுதாரு.
ஆமா, இருக்காரு.
அப்ப நம்ம மாப்பிள்ளைய கூப்பிடணும்னு ஏ அத்தானே ஓ மச்சானே
ஆமா, ஓ அதானோ, ஏ மச்சான் மாப்பிளை.
அப்படின்னு கூப்பிடுதாருல.
ஆமா,
அரளி மூட்டுக்குள்ள இருக்க சிவபெருமா நினைக்காரு, இந்த அரக்க பாய் போய் என்ன நெஞ்செழுத்த இருந்தா நம்மளை அத்தாம்னு கூப்பிடுவான்.
என்ன நினைக்கிற? இங்க வந்து முரசப்பு தானே, அதானே.
இந்த வல்லரக்கனுக்கு நம்ம வரத்தை கொடுக்க போய் தான் நம்ம மச்சான் மரம் கொண்டாடுதான்.
மச்சான் முறை சொல்லுதான்.
இங்க வந்தோம்னா நம்மளை அத்தான் அத்தாம்னு இந்த அரக்கன் கூப்பிடுதான் அப்படின்னு அரளி மூட்டுக்குள்ள இருந்த ஆண்டவன் 5 பதறி அதுக்கு கீழே இறங்குதாரு.
கூப்பிடுதானே. ஒளிதார் இன்னும் கூடுதலா.
ஆமா, இதை ஞான சிருஷ்டியால கோவால கண்ணன் பார்த்தாரு.
பார்த்தாரு.
வந்திருக்கிறது வல்லரக்கம்னா நம்ம மச்சனை நினைச்சுக்கிட்டாரு.
நினைக்காரு இன்னும்.
நம்ம கோவால கண்ணன் மச்சனை வந்திருக்கிறது தெரியணும்னா அவர் ஆடிய திருவிளையாடலை அவர்கிட்டயே சொல்லணும்.
ஆமா, சொல்லணும் பாருங்க.
அவர் ஆடிய திருவிளையாடல் 64 திருவிளையாடல் ஆடி இருக்காரு.
ஆமா,
அதுல ஒண்ணு ஒண்ணு சொன்னோம்னா வந்திருக்கிறது யாருன்னு அவருக்கு தெரியும்.
தெரியும் பகவானுக்கு. ஆமா,
மானம் தாங்காம வெக்கம் பொறுக்காம அரளி மூட்டை விட்டு வெளியே வந்துருவாரு.
வெளியில வந்துருவார்ல, அதானே.
அதனால அவரை கொஞ்சம் மானக்கேடா பேசுவோமே அப்படின்னு வாய்க்கு தகுந்தாப்புல ஈனத்தனமா பேசுறாரு.
பேசும். ஆமா, என்ன சொல்றார்?
எப்படி பேசுறாரு தெரியுமா சிவபெருமானே?
என்ன சொல்றார்?
அன்று வெள்ளி அம்பலத்தில் ஆடி நின்றவா
ஆடி நின்றவர், ஆடி நின்றவர்,
அத்தானோ ஆடி நின்றவா,
அதார் ஆடி நின்றவர்,
இந்த அரக்கனுக்கு பயந்து போய் அரளில் ஒளி, அரக்கனுக்கு பயந்து போய் அரளில் ஒளி
ஓயாரில் ஒளிந்தவர், ஓயாரில் ஒளிந்தவர்,
அத்தானோ ஆடி நின்றவா அத்தானோ அரக்கனுக்கு
கணுக்க பயந்து ஓயாரில் ஒளிந்தவர்.
அத்தான் கன்று மாட்டை கரத்தில் ஏந்தி கையிலை ஆண்டவா,
கையிலை ஆண்டவா, கையிலை ஆண்டவா, கேட்டு அண்ணலாடவா, கேட்டு அண்ணலாடவா,
கையிலை ஆண்டவா, இந்த கண்ணனோட பாட்டை கேட்டு தொப்பை பெருமாளோட பாட்டை கேட்டு ஆமையா கையிலை ஆண்டவா,
ஆண்டவா,
இந்த கண்ணனோட பாட்டை கேட்டு
கேட்டு அண்ணாலாடவா. ஏ
உமக்கு எத்திசை காலவரே இதே தொல்லையா, அத்தானோ இதே தொல்லையா,
இது தொல்லையா தானோ இதே தொல்லையா
நீர் இறந்த ஓட்டில் வாங்கி உண்ணது, பகவான இறந்த ஓட்டில் வாங்கி உண்ணது,
வெக்கம் இல்லையா மானம் இல்லையா
மச்சான இதே தொல்லையா, அத்தானோ இறந்த ஓட்டில்
இதே தொல்லையோ இறந்த ஓட்டி வாங்கி ஒன்னது ரோசோம் இல்லையா. ஏ
மச்சான் மதுரையில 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 மஞ்சு வந்தது மான இல்லையா,
சொல்லு உடனும் போடு மானம் இல்லையா மானம் இல்லையா உமக்கு ரோசம் இல்லையா
பகவானை ரோசம் இல்லையா, மதுரை பாண்டியன் கையால் அடிகள் பட்டது, மதுரை பாண்டியன் கையால் அடிகள் பட்டது,
அது வெக்கம் இல்லையா அது ரோசம் இல்லையா
உமக்கு ரோசம் இல்லையா, அத்தானோ பாண்டியன் கையால்
பட்டது ரோசம் இல்லையா
அத்தான் பெட்டுக்குத்தான் மஞ்சு வந்தது மான இல்லையா, உமக்கு ரோசம் இல்லையா,
இல்லையா மானம் இல்லையோ உமக்கு ரோசம் இல்லையா
ஐயா பெரம்பால அடிகள் பட்டது, பகவான பெரம்பால அடிகள் பட்டது,
அது வெக்கம் இல்லையா அது மானம் இல்லையா
உமக்கு ரோசம் இல்லையா.
இரு புறம்பால அடிகள் பட்டது. ஏ.